அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்ன நடக்கிறது அரசு மருத்துவமனைகளில், யார் பொறுப்பு என்ற தலைப்பின் கீழே தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இப்போ இந்த காணொலி மிக அவசியம் அப்படின்னா, கடந்த மாதம் ராஜாஜி அரசு மருத்துவமனையில் ஒரு அரசு மருத்துவர் தாக்கப்படுறார். அந்த மருத்துவர் தாக்கப்பட்டதை அடுத்து அரசு மருத்துவர்கள் அன்றைய தினம் வந்து போராட்டத்தை ஏற்பாடு செய்கிறாங்க. அதற்கு அடுத்த நாளே செய்தியில் ஒரு செய்தி வருது, மருத்துவர் பற்றாக்குறையால் ஒருத்தர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அதை தொடர்ந்து அது என்ன பிரச்சனை, என்ன நடந்தது அப்படின்னு தீர விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது ஒரு மருத்துவரை தாக்கிய நபர் என்ன சொல்றார் அப்படின்னா, இது எங்கள் அம்மா வந்து நாங்கள் மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிச்சிருந்தோம், மருத்துவர் வந்து சரியான முறையில் சிகிச்சை அளிக்கலை, அதே போல் தகாத வார்த்தைகளால் பேசினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதே போல் அந்த தாக்கிய நபரினுடைய சகோதரரும் அந்த சிகிச்சை பெற்று வந்த அந்த நபரினுடைய அம்மா அவங்களுமே மருத்துவர் மேலே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இது இன்றைக்கி தான் நடக்குதா, இல்லை இதற்கு முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்தே அரசு மருத்துவமனைகளில் இது போன்ற பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அரசு மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேர சேவை தான். அங்கே சுழற்சி முறையில் மருத்துவர்கள் கட்டாயம் பணியில் இருக்கணும். ஒரு மருத்துவர் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பணிக்கு வர முடியவில்லை அப்படின்னா அந்த இடத்துல அந்த மருத்துவருக்காக மாற்று மருத்துவர் கட்டாயம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையிலேருந்து ஒரு மருத்துவர் வந்து இங்கே பணி செய்யணும் அப்படிங்கிறதான் விதி, சட்ட விதி. அதுதான். இந்த விதிகளுக்கு உட்பட்டு அரசு மருத்துவமனைகள் இயங்குதா, அரசு மருத்துவர்கள் இயங்குறாங்களா, அரசு மருத்துவமனை செவிலியர்கள் மற்றும் அரசு மருத்துவமனை ஊழியர்கள் இதை வந்து சரியாக பின்பற்றுகிறார்களா அப்படின்னா பின்பற்றவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு தான் தொடர்ந்து எழுந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்மளுமே வந்து பல முறை பார்த்துருக்கோம். இப்போ இதில் முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மட்டும்தானா? அரசுக்கு இதில் எந்த பொறுப்பும் இல்லையா? இல்லை சுகாதாரத்துறைக்கு எந்த பொறுப்பும் இல்லையா? மக்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா அப்படின்னா இவங்க எல்லாருமே இணைஞ்சாதான் இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதனுடைய வேர் என்ன, அதனுடைய அடி என்ன அப்படிங்கிறத நம்ம தேடி பார்த்தா தான் அந்த பிரச்சனையை நம்ம முழுவதும் தீர்க்க முடியும். இப்போதைக்கு இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை அப்போதைக்கு தீர்ப்பதற்கான என்ன வழிகள் இருக்குது. மருத்துவர் தாக்கப்படுறாரு, மருத்துவருக்கு சிகிச்சை கொடுக்குறாங்க, தாக்கிய நபரை கைது செய்கிறாங்க, இது அப்படியே முடிஞ்சது. அதன் பின்பு என்ன நடந்தது அப்படின்னா, அரசு மருத்துவர்கள் சங்கம் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. கடந்த 24/11/2024 அன்று அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு எந்தெந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்போ இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா தொடர்ந்து காலங்காலமாக இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது அரசு மருத்துவர்களை மட்டுமே குறை சொல்வதால் இங்கே எதையுமே மாற்றிட முடியாது. ஏன்னா அரசு மருத்துவமனைகளில் எத்தனையோ காலி பணியிடங்கள் இருக்குது, அந்த பணியிடங்கள் முறையாக நிரப்பப்படவில்லை. அரசு மருத்துவர்கள் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணிச்சுமை எங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கிறலாம். அரசு மருத்துவமனையில் காலி பணியிடங்கள் இருக்குது, அரசு மருத்துவமனையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டிய பொறுப்பு அரசுகிட்ட இருக்குது. ஆனால் அந்த அரசு வந்து அதை செய்யவில்லை. சரி, ஏன் அரசு அதை செய்யலை, அது நீங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறீங்களா அப்படின்னா, ஆமாம் நாங்கள் கோரிக்கை வச்சோம், அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் அரசு மருத்துவர்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக மட்டும்தான் போராடி இருக்காங்களே தவிர அரசு மருத்துவமனையில் கட்டமைப்பு இல்லை, இல்லை இங்கே காலி பணியிடங்கள் இருக்குது, அதை வந்து அரசு நிரப்ப மாட்டேங்குது அப்படின்னு ஒரு தடவையாவது போராட்டம் நடத்தியிருக்காங்களான்னா போராட்டம் நடத்தலை. இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது மட்டும்தான் அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நாங்கள் காலி பணியிடங்களை நிரப்ப சொல்கிறோம், நிரப்ப மாட்டேங்காங்க அப்படின்னு. அது வந்து உங்களுடைய பணி. உங்களுடைய மருத்துவமனையில் எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க, எத்தனை ஊழியர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அரசுக்கு கொடுக்கணும். நாங்கள் அரசுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம், அரசு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா சில சமூக ஆர்வலர்கள் அல்லது சமூக இயக்கங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு இங்கே இந்த பிரச்சனை இருக்குது, இது எங்களுக்கு தீர்த்து கொடுங்க, இல்லை சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பில் நீங்கள் கோரிக்கை வைங்க, சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு மூலமாக அதை அரசுக்கு தெரியப்படுத்துகிறான். ஏன்னா இங்கே பெரும்பாலான நம்ம படிக்கக்கூடிய அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, இல்லை இது போன்ற அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, நம்ம நேரடியாக போய் அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம தீர்த்து கொடுக்கறதுக்கு நம்மளால் முடிஞ்ச முயற்சி எது எடுப்போமே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க யாரும் சொல்கிறதில்லை. ஏன் சொல்கிறது இல்லைன்னா அவங்களுக்கு இதனால் எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க, அதை அரசு கேட்காத பட்சத்தில் சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பில் நீங்கள் கோரிக்கை வைங்க. இங்கே என்னென்னா உள்ளாட்சி அமைப்புங்கிறது ஒரு தனி செட்டப்பாக இருக்குது, அரசு மருத்துவமனைகள் ஒரு தனி செட்டப்பாக இருக்குது, மக்கள் ஒரு தனி செட்டப்பாக இருக்காங்க. மக்கள் ஒரு மருத்துவமனைக்கு போகிறாங்க, அங்கே நிர்வாக வசதி சரியில்லை, மருத்துவமனையில் எதுவும் குறைபாடு இருந்தது அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகிட்ட நீங்கள் கட்டாயம் அதை நீங்கள் தெரியப்படுத்தணும். இதற்கு சுகாதாரத்துறை அலுவலர்கள் என்று தனியாக இருக்கிறாங்க, இதற்கு புகார் எண்கள் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் எதையுமே நம்ம பின்பற்றுறதில்லை. அந்த அரசு மருத்துவமனையில் என்ன குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்தினா மட்டும்தான் இங்கே வந்து தவறுகள் வந்து குறைக்கப்படும். அல்லது அங்கே அரசு மருத்துவமனைக்கு போகிறீங்க, உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறை நீங்கள் தட்டி கேட்காம ஒரு தவறும் இங்கே மாறாது. இப்போ தனியார் நிர்வாகத்தையும் அரசு நிர்வாகத்தையும் நம்ம ஒப்பிடும்போது தனியார் நிர்வாகம் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அங்கே இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலர் அங்கே எல்லாரும் பணிக்கு சரியாக வந்துட்டாங்களா, யாரும் விடுபடுத்திருக்காங்களா, அந்த விடுபடுத்த நபரோட பணியை யார் செய்கிறது அப்படிங்கிறதுக்கான எல்லா திட்டமிடலையும் காலையில் வந்ததுலேருந்து அவங்க பண்ணிடுவாங்க. இதே நடைமுறையில் அரசு அலுவலகங்கள் இயங்குச்சு அப்படின்னா இங்கே எந்த சிக்கலும் இல்லை. அரசு அலுவலகங்கள், அரசு மருத்துவமனைகள் அப்படி இயங்குதா அப்படின்னா அப்படி இயங்குறது இல்லை. ஒரு தனியார் நிர்வாகம் இருக்குது, ஒரு அரசு நிர்வாகம் இருக்குது. தனியார் நிர்வாகம் சிறப்பாக செயல்படுது, அரசு நிர்வாகம் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. அப்போ அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, தனியார் நிர்வாகத்தில் கேள்வி கேட்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க. நம்ம லேட்டாக போனால் நம்மளை கேட்பாங்க, நம்ம பணியை சரியாக செய்யலை அப்படின்னா கேட்பாங்க, சம்பளத்தை குறைப்பாங்க, இல்லை நமக்கு வேலை போயிடும் அப்படிங்கிற சில விதிமுறைகள் இருக்கிறதுனால தான் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க நல்லா வேலை பார்க்குறாங்க. இதே அரசு நிர்வாகத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க நம்மளை கேள்வி கேட்குறதுக்கு யாருமே இல்லை, இல்லை கேள்வி கேட்டாலும் அதை வந்து நம்ம தட்டி கழிச்சிட்டு போயிடலாம், இல்லை அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறதுனால தான் இங்கே அரசு நிர்வாகங்களில் இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. அப்போ அதை யார் தீர்ப்பது அப்படின்னா, ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலையும் இருக்கக்கூடிய அந்த தலைமை மருத்துவர் அல்லது அந்த மருத்துவமனைகளுக்கென்று ஒரு தலைமை மருத்துவமனை இருக்கும், அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர் இதையெல்லாம் சரி செய்யணும். அந்த தலைமை மருத்துவர் அதை சரி செய்யாத பட்சத்தில் சுகாதாரத்துறை அலுவலர்கள், சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் இதை சரி செய்யணும். அவர்களையும் இதை சரி செய்யலை அப்படின்னா மக்கள் தான் சரி செய்யணும். ஏன்னா இங்கே அரசு நிர்வாகம் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கானது. அரசு அலுவலர்கள் என்னைக்கு அரசு அதிகாரிகளாக செயல்பட்டாங்களோ அன்னைக்கே மக்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் இடையிலான அந்த இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ இந்த இடைவெளியை குறைக்கணும் அப்படின்னா அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடியவர்கள் மக்கள் பணியாளர்கள், மக்களுக்கான பணியாளர்கள் என்பதை உணரணும். அதை முதல்ல அவங்க உணர்ந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகளே வராது. அதே போல் மக்களும் இது போன்ற பிரச்சனைகளை நாம் வந்து மருத்துவர் தாக்கப்பட்டதை எந்த இடத்துலையும் நாம் ஆதரிக்கவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான செயல். கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் ஒரு புகார் பெட்டி இருக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. எத்தனை அரசு மருத்துவமனைகள் இந்த புகார் பெட்டி இருக்குது, அதை வந்து சுகாதாரத்துறை அலுவலர்கள் வந்து ஆய்வு செஞ்சாங்களா, அதில் எத்தனை புகார் வந்திருக்கு, அந்த புகாரை தீர்க்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, இப்படி புகார் பெட்டி இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு எந்தெந்த வகைகள்லாம் தெரியப்படுத்தினாங்க, கிராம சபை கூட்டத்துக்கு போகிறாங்களா சுகாதார அலுவலர்கள், கிராம சபை கூட்டத்தில் இது மாதிரியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்களா, உள்ளாட்சி நிர்வாகங்கள் மூலமாக இந்த அரசு மருத்துவமனையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு உள்ளாட்சி நிர்வாகங்கள் வந்து எந்த மாதிரியான வழிமுறைகளை வந்து பின்பற்றுது, இது எல்லாமே வந்து நம்ம யோசிக்கும் போது எல்லாமே இங்கே சிக்கலாக தான் இருக்குது. அப்போ மக்கள் முதல்ல ஒரு அடிப்படையை உணரணும். ஏதேனும் ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அங்கே புகார் பெட்டி இருக்கணும். புகார் பெட்டி அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இருக்கான்னு பாருங்கள். புகார் பெட்டி இல்லைன்னா புகார் பெட்டி வைக்க சொல்லுங்கள். அதில் உங்கள் புகாரை நீங்கள் கட்டாயம் பதிவு செய்யுங்க. புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா சுகாதாரத்துறை அரசு மருத்துவமனைகளில் ஏற்படக்கூடிய புகார்களுக்கு புகாரை தெரிவிப்பதற்கென்று அரசு புகார் எண் கொடுத்துருக்கு. அந்த எண்ணை இப்போ திரையில் காட்டுறேன். அந்த எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு கட்டாயம் உங்களுடைய புகாரை நீங்கள் தெரிவிக்கணும். இல்லைனா சுகாதாரத்துறை ஆய்வாளர்களுடைய தொலைபேசி எண், புகார் கொடுக்க வேண்டிய தொலைபேசி எண் எல்லாமே அந்த மருத்துவமனையில் இருக்கான்னு பார்க்கணும். மருத்துவமனையில் இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் அந்த மருத்துவமனையில் இந்த புகார் எண்களை குறிப்பிட சொல்லுங்கள். உங்களுக்கு நடந்தால் மட்டும் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். அதனால் உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் எந்த அளவு உதவியாக இருக்கீங்களோ அந்த அளவு உங்களுக்கும் வந்து அரசு அலுவலகங்கள்லையோ அரசு மருத்துவமனைகளையோ இது போன்ற பிரச்சனைகள் நடக்காது அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி அதை பார்த்துருக்கோம். நிறையா நண்பர்கள் இது போல் புகார்களை வந்து பதிவு செய்து அதை வந்து தீர்த்திருக்காங்க. அரசு மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கக்கூடிய இடத்துல அரசு மருத்துவர்கள் பணியில் இருந்திருக்காங்க. சிலர் வந்து அரசு மருத்துவமனைகளை தொடர்ந்து புகார் வரும்போது அந்த அரசு மருத்துவர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இது போன்ற மாற்றங்கள் வந்து நிகழுது. நம்ம கேள்வி கேட்காத வரைக்கும் இங்கே எதுவுமே மாறப்போகிறதில்ல. அதனால நம்ம கட்டாயம் கேள்வி கேட்கணும். ஏன் நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னா, நம்ம காசு கொடுத்து ஒரு உணவகத்தில் போய் சாப்பிட்றோம், இல்லை காசு கொடுத்து ஏதாவது ஒரு பொருளை வாங்குகிறோம், அதில் ஏதேனும் சேவை குறைபாடு இருக்குது, இல்லை காசு கொடுத்து நமக்கு நம்ம சம்பளத்துக்கு நம்ம யாரையாவது நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க, அவங்க வேலையை சரியாக செய்யாத பட்சத்தில் நம்ம கோவப்படுறோம்ல, நம்ம கேட்குறோம்ல, அதே மாதிரி அரசு பணியாளர்கள் தான் அவங்க, அரசு அதிகாரிகள் கிடையாது. அரசு பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், மக்கள் பணியாளர்கள், அவங்கள கேள்வி கேட்கக்கூடிய முழு உரிமையும் நமக்கு இருக்குது. அதுக்காக எல்லா அரசு அலுவலகங்களையும் எல்லா அரசு மருத்துவமனைகளையும் போய் நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படின்னு யாரும் இங்கே போய் சட்டம் இயற்ற முடியாது, அவங்கள போய் அதிகாரம் செய்ய முடியாது. அவங்களுக்கான பணியை செய்யவில்லை, அவங்களுக்கான பணியில் ஏதேனும் குறைபாடு ஏற்படுகிறது அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து தெரியப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்குமே தற்காலிக தீர்வு, நிரந்தர தீர்வுன்னு ரெண்டு தீர்வு இருக்கும். தற்காலிக தீர்வு எதுக்காக நம்ம பயன்படுத்தணும்னா அந்த நிரந்தர தீர்வு அடைகிற வரைக்கும் தான் அந்த தற்காலிக தீர்வு. அதற்கப்புறமா நிரந்தர தீர்வு அடைகிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். ஆனால் இங்கே பெரும்பாலான பிரச்சனைகள் தற்காலிக தீர்வோடு முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நிரந்தர தீர்வை எட்டுவதற்கான எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கப்படுவதில்லை. எனவே இது போன்று அரசு மருத்துவமனைகளில் இது போன்ற குறைகள் ஏற்படாமல் இருக்க அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், அரசு மருத்துவமனை ஊழியர்கள் நீங்கள் மக்கள் பணியாளர்கள் என்பதை உணர்ந்து வேலை செய்யணும். இல்லைனா இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறும். என்னப்பா நீ என்ன எச்சரிக்கை கொடுக்குறியா அப்படின்னு கேட்க வேண்டாம். உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்யும் போது மக்கள் உங்கள் கூட இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. அதே போல் இதை ஆய்வு செய்யக்கூடிய தலைமை மருத்துவர்கள் அனைத்து அரசு மருத்துவமனைகளையும் முறையாக ஆய்வு செய்யணும். சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள், சுகாதாரத்துறை அலுவலர்கள் ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளையும் இது போன்ற குறைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் முழு நடவடிக்கை எடுக்கணும். 100% உண்மையாக உங்களுடைய பணியை நீங்கள் கட்டாயம் செய்யணும். அதே போல் மக்களுக்கும் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது சம்பந்தப்பட்ட அலுவலர்களை நீங்கள் அணுகி உங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம். புகார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்கிறது அப்படின்னு நீங்கள் இணையத்தில் தேடி பார்த்தீங்கன்னா அதற்கான அலுவலர்களுடைய எண்கள் வந்து இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அவங்ககிட்ட உங்கள் புகாரை தெரிவிக்கும் போது கட்டாயம் அந்த புகார் வந்து நிவர்த்தி செய்யப்படும். நிவர்த்தி செய்யப்படவில்லை அப்படின்னா இது போன்ற சமூக இயக்கங்கள், சமூக நல சங்கங்கள் மூலமாக நீங்கள் புகார் தெரிவிக்கும் போது அவங்க இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான 100% வழிகள் உள்ளது. எனவே அரசுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, பல நேரங்களில் இந்த காலி பணியிடங்கள் நிரப்புறது தொடர்பாக அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்கள் சங்கமோ இல்லை செவிலியர்கள் சங்கமோ அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது இல்லை. இப்போ அரசு மருத்துவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை, அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு சம்பள பிரச்சனை, இல்லை பணி நிரந்தர பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் அந்த அரசு மருத்துவர்களோ அரசு பணியாளர்களோ அரசு செவிலியர்களோ போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இதே அரசு மருத்துவமனையில் கட்டமைப்பு வசதி இல்லை, இல்லை இங்கே வந்து பணியாளர் பற்றாக்குறை இருக்குன்னு என்றைக்குமே நீங்கள் போராட்டம் பண்ணதில்லை. இந்த காணொலி வாயிலாக அரசு மருத்துவர் சங்கத்துக்கும் அரசு செவிலியர்களுக்கும் அரசு மருத்துவமனை ஊழியர்களுக்கும் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, உங்களை மக்கள் வந்து போற்றுவாங்க.
எப்போ போட்டுருவாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பணியை 100% சிறப்பாக செய்தீர்கள் என்றால் மக்கள் எப்பவும் உங்களோட ஆதரவாக நிற்பாங்க அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன். எனவே உங்களுடைய பணியை சிறப்பாக செய்யுங்கள். நீங்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்து அல்லது அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைப்பதனால எங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அல்லது சமூக இயக்கங்கள் மூலமாக அல்லது உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கையை தாராளமாக நீங்கள் அரசுக்கு வைக்கலாம். அதே போல் உள்ளாட்சி அமைப்பும் இந்த அரசு மருத்துவமனையும் வேறு வேறு இல்லை. அரசு மருத்துவமனைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் சரி செய்வதற்கான முயற்சிகளையும் ஈடுபடணும். அதனால் தொடர்ந்து மக்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா சம்பந்தப்பட்ட அலுவலர்களை நீங்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு இந்த புகாரை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய புகார் 100% நிவர்த்தி செய்யப்படும். எனவே இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.